வணக்கம் நண்பர்களே, உணவு தளத்திலிருந்து இந்துமதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் பணியாரமும் முட்டை குழம்பும் தான் ஸ்பெஷல். ஸோ இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதே இந்த பணியாரம் மாதிரி தான். ஃப்ளிப் பண்ணணும், மாற்றணும் அப்படின்னு நினப்போம். ஆனால் மாறவே மாறாது. ஏன்னா இன்னும் நீ அடி வாங்கணும், இன்னும் நீ வேகணும் அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஒரு பர்டிகுலர் டைம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை திருப்பியும் போட முடியும். ஸோ அதே மாதிரி தான் லைஃப், நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், கஷ்டம் இருக்கும். அதெல்லாம் நம்மளை வந்து பக்குவப்படுத்தினதுக்கப்புறம் தான் நம்மளால் லைஃப்பை மாற்றி அமைக்க முடியும். மாற்றி அமைக்குங்கும்போது நிறைய கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம தாண்டி எப்படி நல்லா பஞ்சு மாதிரி பணியாரத்தை எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்மளை ஒரு நல்ல மனிதராக வெளியில் கொண்டுட்டு வர்றது தான் இந்த வாழ்க்கை. ஸோ இன்றைக்கி என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளாக முடித்தாச்சு. ஸோ வீக்கெண்ட் எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர்ஸே இல்லை, கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் உங்களுக்கு இன்னும் வீடியோஸ் போஸ்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். Thank you so much. Bye.